Welcome back to T N P S C maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்மளோட பேட்சில் நடந்த டாபிக் டெஸ்ட் நைனுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் reasoning டாபிக் தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ ரீசனிங்கில் என்ன கேட்டிருந்தது? டைரக்ஷன், திசையல் கான்செப்ட்லேருந்து பத்து கொஸ்டின். ஓகேவா? ஸோ இதை நம்ம இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டைரக்ஷன் கான்செப்டில் மெயினாக நீங்கள் ஒரு மூணு கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ இதில் டைரக்ஷன் நீங்கள் நோட் பண்ணுறதா மேலே நார்த்து நீங்கள் நோட் பண்ணிடுவீங்க, கீழே சவுத்து நோட் பண்ணிடுவீங்க, இந்த சைடு ஈஸ்ட்டு, இந்த சைடு வெஸ்ட்டு. அதாவது வடக்கு, இது தெற்கு, கிழக்கு, மேற்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி டைரக்ஷன் கொஸ்டின் வந்தது அப்படின்னாவே இதை நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ரஃப் ஸ்பேஸில் இந்த டைரக்ஷன் நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அடுத்து ரெண்டாவது கான்செப்ட் என்ன அப்படின்னா, இதுலேயே இப்போ நார்த்து சைடு போகிறாங்க அப்படின்னா எது லெஃப்ட்டு எது ரைட்டு நோட் பண்ணுங்கள். இந்த சைடு லெஃப்ட்டு, இது ரைட்டு, கரெக்டாக நோட் பண்ணணும். இதுக்கு ஆப்போசிட்டாக தெற்கு தானே, அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். லெஃப்ட்டு இந்த இடத்துல அப்படியே நேராக ரைட்டுன்னு வரும், இது லெஃப்ட்டுன்னு வரும். கண்டிப்பாக நீங்கள் இதை தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அதே போல் இப்போ ஈஸ்ட் சைடு போகிறாங்க அப்படின்னா இதுதான் லெஃப்ட்டு, இது ரைட்டு. ஓகேவா? இப்போ இதுக்கு ஆப்போசிட்டாக வெஸ்ட்டு தானே, அப்போ பாருங்கள் இந்த சைடு ரைட்டுன்னு மாறும், இந்த சைடு லெஃப்ட்டுன்னு மாறும். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த கான்செப்ட் கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ இது லெஃப்ட் இப்படி நோட் பண்ணி இது ரைட்டு நோட் பண்ணிக்கோங்க, இது ரைட் இப்படி நோட் பண்ணி இது லெஃப்ட், இந்த மாதிரி கூட நோட் நோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு கிளியராக தெரியுதா? இப்போ இதுக்கு அடுத்தது இன்னும் ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வடக்கு என்ன, கிழக்கு என்ன, தெற்கு என்ன, மேற்கு என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் வடகிழக்கு அப்படின்னா இந்த பாயிண்ட்டு, வடகிழக்கு அப்படின்னா இந்த பாயிண்ட்டு. ஓகேவா? நார்த் ஈஸ்ட் மென்ஷன் பண்ணுவாங்க. அதே போல் இந்த பாயிண்ட் அப்படிங்கிறது தென்கிழக்கு அப்படிங்கிறது. ஓகேவா? சவுத் ஈஸ்ட் மென்ஷன் பண்ணுவாங்க, தென்கிழக்கு அப்படிங்கிறது. இப்போ இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா இதே போல் தென் மேற்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, தென் மேற்கு அப்படின்ட்டு, சவுத் வெஸ்ட் அப்படின்ட்டு. இதே போல் இந்த வேல்யூவை வடமேற்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, நார்த் வெஸ்ட் மென்ஷன் பண்ணுவாங்க, வடமேற்கு அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ இதை கரெக்டாக நீங்கள் இந்த எட்டு திசைகளை நல்லா தெளிவாக தெரிஞ்சால் போதும். நான் மெயினாக மென்ஷன் பண்ணியிருந்தது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, அதில் லெஃப்ட் ரைட்டு. இந்த கான்செப்டை நல்லா தெளிவாக தெரிஞ்சதுங்க அப்படின்னாவே மோஸ்ட்லி இந்த மாதிரி கொஸ்டின் தான் இருக்கும். அதுக்கடுத்து எப்பயாவது ஒரு டைம் இந்த வடகிழக்கு, தென்கிழக்கு இந்த மாதிரி கான்செப்டில் உங்களுக்கு கேள்வி இருக்கும். அப்போ நீங்கள் இந்த டைரக்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? ரைட். ஸோ கிளியராக தெரிஞ்சிருச்சா? இனிமேல் அந்த பத்து சம் உங்களுக்கு இந்த கான்செப்டை வச்சு அழகாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? இப்போ பதினாறுலேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் வரைக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க.
கொஸ்டின் என்ன? இப்போது ராணி, இப்போ நல்லா கவனிங்க, இதில் ஒரு கரெக்டான சார்ட் மட்டும், டைரக்ஷன் சார்ட் மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எந்த வித கன்ஃபியூஷனுமே இருக்காது. ராணி தெற்கு திசையில் இருபது மீட்டர் நடக்கிறாள். உடனே இடப்புறமாக திரும்பி நாற்பது மீட்டர் நடக்கிறாள். திரும்பவும் வலதுபுறமாக திரும்பி முப்பது மீட்டர் நடக்கிறாள். திரும்பவும் வலப்புறமாக திரும்பி நாற்பது மீட்டர் நடக்கிறாள் எனில் தொடக்கத்திலிருந்து இறுதிபட்சமாக சாரி இறுதிக்கான குறைந்தபட்ச தூரத்தை காண்க. இதான் கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் அந்த டைரக்ஷன் கான்செப்ட் தெரியல அப்படின்னாவே உங்களுக்கு இது கன்ஃபியூஸ் ஆகும். என்ன வடக்குன்னு மென்ஷன் பண்ணுறாங்க, மறுபடியும் திரும்பி வலப்புறம் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வந்துடும். இப்போ நீங்கள் அந்த டைரக்ஷன் கான்செப்ட் கிளியராக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் அப்படியே சென்டென்ஸை ரீட் பண்ண ரீட் பண்ண டைரக்ஷன் அப்படியே அந்தந்த ரோட்டில், இப்போ நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு மேப்பு நீங்கள் உங்கள் கையில் இருந்து அப்படியே நீங்கள் நேராக திரும்பணும், அதுக்கப்புறம் வலப்பக்கம் திரும்பி ஒரு இருபது மீட்டர் போங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, சொல்ல சொல்ல நீங்கள் வண்டியை திருப்புவீங்கள்ல, அது மாதிரி தான். அப்போ ஃபஸ்ட்டு ராணி எங்கே தெற்கு திசையில் இருபது மீட்டர் நடக்கிறான்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழ் நோக்கி வர்றது தான் தெற்கு திசை. அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து, இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் பாயிண்ட்னே வச்சுக்கலாம், இதில் இருந்து தெற்கு பக்கமாக வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணலாம். எவ்வளோ அளவு? இருபது மீட்டர் வர்றாங்க. இப்போ கீழ் நோக்கி இருக்காங்க அப்படின்னா அதில் லெஃப்ட் எது ரைட் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா அது தெரிஞ்சால் தான் லெஃப்ட்டு அப்படின்னா இடப்புறம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், ரைட் அப்படின்னா வலப்புறம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த பாயிண்ட் புரிஞ்சா? இப்போ உடனே இடப்புறமாக திரும்பி நாற்பது மீட்டர் சொல்கிறாங்க. அப்போ இடப்புறம் அப்படின்னா இந்த சைடு தான். ஓகே, உடனே நீங்கள் எந்த டைரக்ஷன் இருக்கீங்களோ அதில் லெஃப்ட் ரைட் சொன்னாங்கன்னா உடனே அதை நோட் பண்ணிடுங்க. இதில் எத்தனை மீட்டர்? நாற்பது மீட்டர் போகிறாங்க. ஓகேவா? இதுக்கு அடுத்தது நாற்பது மீட்டர் போனப்ப திரும்பவும் வலப்புறமாக, அப்போ இந்த டைரக்ஷன் போகிறாங்க அப்படின்னா இது லெஃப்ட்டு இது ரைட்டு நம்ம பார்த்துருந்தோம். அப்போ வலப்புறமாக அப்படின்னா இந்த சைடு தானே, இந்த சைடு வலப்புறமாக எத்தனை மீட்டர்? முப்பது மீட்டர் போகிறாங்க. அப்போது நான் இதுலேருந்து முப்பது மீட்டர் மென்ஷன் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து என்ன நடக்குது? திரும்பவும் வலப்புறமாக, அப்போ கீழ் நோக்கி அகைன் போனாங்க அப்படின்னா இதான் லெஃப்ட்டு இது ரைட்டு. அப்போ வலப்புறம் அப்படின்னா இந்த சைடு தானே. ஸோ இந்த சைடு அகைன் என்ன போகிறாங்க? நாற்பது மீட்டர். அப்போ இதுக்கு ஈக்குவலான அளவே தான் இங்கேயும் ரிட்டர்ன் வருவாங்க. கரெக்டாக இந்த பாயிண்டில் முடிப்பாங்க. இது நாற்பது மீட்டர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது அவங்க லெஃப்ட் ரைட்டுன்னு கண்டினியூ பண்ணி தான் அடுத்து நம்ம பார்க்கலாம். பட் இங்கே என்ன பண்ணாங்கன்னா அதோட முடிச்சிட்டாங்க. நாற்பது மீட்டர் நடக்கிறார் எனில், அப்போ இதுதான் எண்டிங் பாயிண்ட்டு. அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னு தெரியும், அதே போல் எண்டிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஆனால் எஸ்சிஇ அப்படின்னா நீங்கள் சவுத்து வெஸ்ட்டு ஈஸ்ட் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. Starting point ending point. Okay, இப்போ தொடக்கத்துலேருந்து இறுதிக்கான குறைந்தபட்ச தூரத்தை காண்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இதிலிருந்து இது வரைக்கும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இருபது மீட்டர். அதுக்கடுத்து நம்ம குறைந்தபட்சம் அப்படின்னா நம்ம இங்கே ரவுண்ட் அடித்தது வரைக்கும் போகணும்னு அவசியமே இல்லை. இந்த இவ்வளோ டிஸ்டன்ஸ் மட்டும் எண்டிங் பாயிண்ட் டிஸ்டன்ஸ் மட்டும் பார்த்தா போதுமா? அப்போ இந்த வேல்யூ எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இங்கே இருக்கு பாருங்க முப்பது மீட்டர்ன்ட்டு, அதே அளவு தான் இங்கேயும் முப்பது மீட்டர் இருக்கும். அப்போ குறைந்தபட்சம் அப்படிங்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த இருபது ப்ளஸ் இங்கே எண்டுன்னு வரும்போது இந்த ஒரு முப்பது, அப்போ இருபது ப்ளஸ் முப்பது எவ்வளோ வரும்? ஐம்பது மீட்டர்னு வருமா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த டைரக்ஷன் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கேற்றாப்படி கொஸ்டினுக்கு ஏற்றாப்படி நீங்கள் அந்த டைரக்ஷனை ஒரு சார்ட்டாக க்ரியேட் பண்ண தெரியணும். எந்த வித மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக அந்த டைரக்ஷனில் நீங்கள் டைரக்ஷனை தெரிஞ்சிருக்கீங்க, அதில் எது லெஃப்ட் ரைட்டும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்க. இதை தெரிஞ்சிட்டே போதும். இதே மாதிரி தான் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். உண்மை அடுத்தடுத்து பார்க்கலாமா? பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பதினேழாவது. ராஜு என்பவர் தெற்கு நோக்கி நடக்க தொடங்குகிறார். ஸோ இந்த மாதிரி கொஸ்டினில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே ஸ்டார்டிங்கில் இருந்து நீங்கள் கொஸ்டினை ரீட் பண்ணும்போதே வேலையை ஆரம்பிச்சிடலாம். அப்போது இங்கே ஸ்டார்டிங் ராஜுங்கிறவர் இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. எங்கே நோக்கி நடக்கிறாரு? தெற்கு நோக்கி நடக்கிறாருன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா? ஸோ தெற்கு நோக்கினா கீழ் நோக்கி தான். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இப்போ இது ஸ்டார்ட்டு. நீங்கள் இதில் சவுத்து அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட வேணாம். ஸோ ஸ்டார்ட்னா ஸ்டார்ட்னு கூட நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இதில் இருந்து எவ்வளோ போகிறாரு? இருபது மீட்டர் தெற்கு நோக்கி போகிறாரா? ஸோ இருபது மீட்டர் நோட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன, அவர் வடக்கு நோக்கி அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போது இந்த சைடு தெற்கு, வடக்கு நோக்கி அப்படின்னா மேல் நோக்கி தானே. ஓகே, நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அப்போது நீங்கள் பக்கத்துலேயே கூட இந்த மாதிரி நோட் பண்ணிடலாம். நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட். அப்போ வடக்கு நோக்கினா அகைன் மேல் நோக்கி. மேல் நோக்கி எத்தனை கிலோமீட்டர் போகிறாரு? வடக்கு நோக்கி எம் எட்டு மீட்டர். அப்போ வந்த பாயிண்ட்லேருந்து அப்படியே ரிவர்ஸில் ஒரு எட்டு கிலோமீட்டர் போகிறாரு, எட்டு மீட்டர் போகிறாரு. அதுக்கு பேர் என்ன? மறுபடியும் கிழக்கு நோக்கி. கிழக்கு நோக்கினா ரைட் சைடு தானே. ஸோ இங்கே எட்டு மீட்டருக்கு அப்புறம் இங்கே கிழக்கு நோக்கினா இந்த டைரக்ஷன். இதில் அவர் என்ன பண்ணுறாரு? அஞ்சு மீட்டர் போகிறாரு. ஸோ அஞ்சு மீட்டர் நோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனில் நட அஞ்சு மீட்டர் நடக்கிறார் எனில் ஆரம்ப இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் எந்த திசையில் உள்ளார்? இதான் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்னா இந்த பாயிண்ட் தான் பார்த்துருக்கோம். இதுதான் எண்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுல இருந்து ஸ்டார்டிங் எந்த இடத்துல இருந்து அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஆரம்ப இடத்துல இருந்தா அல்லது இறுதி இடத்துல இருந்தா அப்படின்னா ஆரம்ப இடத்துல இருந்து அப்படின்னு கேள்வி கேட்டதுனால ஆரம்ப இடம் இதுதான். இதுல இருந்து எந்த திசை நோக்கி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இங்கே ஒரு டைரக்ஷன் நோட் பண்ணிருங்க. இது நார்த்து, இது இது கீழே சவுத்து, இந்த சைடு இருந்தால் ஈஸ்ட்டு, இந்த சைடு இருந்தால் வெஸ்ட்டு. ஆனால் அவர் எந்த திசை நோக்கி இருக்கார்? இப்போ இதை தவிர்த்து நம்ம இன்னொரு ஒரு நாலு திசை பார்த்தோம்ல, வடமேற்கு, தென்கிழக்கு, இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம்ல, அந்த நாளில் தான் இங்கே நீங்கள் யோசிக்கணும். அப்போ இங்கே என்ன சவுத் ஈஸ்ட் சைடு இருக்காரா? சவுத் ஈஸ்ட்னா என்ன? தென்கிழக்கு தானே. ஸோ தென்கிழக்கு சைடு இருக்காரு. ஆப்ஷனில் கவனிச்சிங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் தென்கிழக்குன்னு இருக்குது. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் இந்த ஒரு சில டைரக்ஷன்லேயே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஏதாவது ரெண்டு மூணு ஆப்ஷன் தென்கிழக்குன்னு வந்து மீட்டர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் என்ன கண் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த மீட்டரோட அளவு கண்டுபிடிக்கணும். அது எப்படிங்கிற பாருங்க.
இப்போது மொத்தத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் இங்கே இந்த சைடு மொத்தத்துக்கு இருபது கிலோமீட்டர். அதில் இந்த இது பார்த்தோம்னா எட்டு கிலோமீட்டர் போயிடுச்சு. அப்போ மீதி எத்தனை? பன்னெண்டு மீட்டர் வருமா? பன்னெண்டு மீட்டர் தான் இந்த பாயிண்ட்ல இருந்து, அதாவது இந்த வேல்யூக்கு இந்த பன்னெண்டு மீட்டர். ஓகே, அதுக்கப்புறம் இது அஞ்சு மீட்டர் அப்படின்னு இருக்கா? இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கணும். அப்போது ஒரு ட்ரையாங்கிள்ங்கிறதே நீங்கள் தனியாக நோட் பண்ணிடலாம். ஸோ ட்ரையாங்கிள் என்ன அப்படின்னா இந்த பாயிண்ட் இங்கே இதுக்கு இதுக்கும் பன்னெண்டு மீட்டர் ஆகும், கீழே அஞ்சு மீட்டர் ஆகும். அப்போ இது வந்து கர்ணம் கைப்போத்தினஸ் அப்படின்னு தானே. அப்போ இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூக்கா பித்தாகரஸ் தியரம் என்ன? கர்ணம் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு மற்ற ரெண்டு பக்கங்களோட வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஓகே, எக்ஸ் ஸ்கொயர் தான். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் வேல்யூ பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, அஞ்சுங்கிறது இருபத்தஞ்சு. இதெல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க, நூற்றி அறுபத்தி ஒம்பது. அப்போ எக்ஸ் ஸ்கொயருங்கிறது நூற்றி அறுபத்தொம்போதுனா எக்ஸோட வேல்யூ என்ன? பதிமூணு. பதிமூணோட ஸ்கொயர் தான் நூற்றி அறுபத்தி மூணு. அப்போ அந்த பதிமூணு மீட்டர் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட்டுக்குள்ள டிஸ்டன்ஸ். ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ ஒன்றே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு இடத்துல யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிக்கு தெற்கில் ஏயும் பிக்கு கிழக்கில் சியும் இருந்தால் சியை பொறுத்து ஏ எந்த திசையில் இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இது சிம்பிளானதான், ஆனால் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இப்போ பிக்கு தெற்கில் ஏயும் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ பி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிக்கு தெற்குனா இப்போ நீங்கள் பிக்கு தெற்குனா கீழ் நோக்கி தானே இருக்கும். பிக்கு தெற்கில் ஏ இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கிளியரா? செகண்ட் பாருங்க, பிக்கு கிழக்கில் சியும் அப்படின்னா பிக்கு கிழக்கு அப்படின்னா இந்த சைடு. ஓகேங்களா? பிக்கு கிழக்கில் சி அப்படின்னு இருக்காங்க. ஓகே, நம்ம பி பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கேள்வி இருக்குது. அந்த பி பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம அந்த டைரக்ஷன் நோட் பண்ணுறோம். இப்போது சியை பொறுத்து ஏ எந்த திசையில் உள்ளார்? அப்போது சியை பொறுத்து ஏ எந்த திசையில் உள்ளார்னா இந்த டைரக்ஷனை தான் நீங்கள் கவனிக்கணும். அப்போது சிக்கு நீங்கள் டைரக்ஷன் நோட் பண்ணுங்க. மேலே நார்த்து, கீழே சவுத்து, இந்த சைடு ஈஸ்ட்டு, இந்த சைடு வெஸ்ட்டு. புரிஞ்சுங்களா? அப்போ இது எல்லாம் இல்லாமல் இன்னொரு ஒரு டைரக்ஷன் வருதா? என்ன வருது? சவுத் வெஸ்ட் அப்படின்னு வருது. சவுத் வெஸ்ட்டுங்கிறது என்ன? தென் மேற்கு. தென்மேற்குங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். அதே இது ஏஐ பொறுத்து சி எந்த டைரக்ஷன் உள்ளார் அப்படின்னா இங்கே ஏக்கு தான் நீங்கள் இப்போ நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணுவீங்க. அதில் இந்த டைரக்ஷன் என்ன? நார்த் ஈஸ்ட்டு தானே. ஸோ நார்த் ஈஸ்ட்டுங்கிறதான் கரெக்டாக நீங்கள் அதை கேள்வியை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே போதும். அந்த ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் அதோட டைரக்ஷன் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா நோட் பண்ணுங்கள். அழகாக கன் ஈஸியாக ஆன்சர்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு பறவை மேற்கு திசையில் இருநூறு மீட்டர் பறந்து வலதுபுறம் திரும்பி மேலும் நூறு மீட்டர் பறக்கிறது. இப்போ நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம், பறவைங்கிற பார்க்கணும். ஸோ பறவை இது மேற்கு திசை அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா? ஸோ மேற்கு திசைனா இந்த திசை. இதில் எத்தனை மீட்டர்? இரநூறு மீட்டர் பறந்து இதுக்கப்புறம் வலதுபுறம் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த மேற்கு திசை இதில் எது ரைட்டு எது லெஃப்ட்டு? இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. ஓகே, அப்போ வலதுபுறம் அப்படின்னா இந்த சைடு தானே. ஓகே, இந்த சைடு திரும்பி நூறு மீட்டர் போகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இதுல இருந்து நூறு மீட்டர் போயிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுது? பின்னர் கிழக்கே திரும்பி. இப்போ ஒரு டைம் பார்த்தோம் அப்படின்னா வலதுபுறம் இடதுபுறம் கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன கிழக்கேன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் கிழக்கு. கிழக்கு பக்கம் திரும்பி எத்தனை மீட்டர்? முந்நூறு மீட்டர் பறக்குது. அப்போது இங்கே இரநூறு நோட் பண்ணோம், இரநூறுவா கொஞ்சம் அதிகமாக தானே இருக்கும். அப்போ முந்நூறு மீட்டர். அடுத்து கவனிங்க, பின் திரும்பி தெற்கு திசையில், தெற்கு திசைன்னு மென்ஷன் பண்ணாங்க. அப்போ தெற்கு திசைனா இங்கேருந்து பார்க்கும்போது தெற்கு திசை கீழ் நோக்கி, கீழ் நோக்கி திரும்பி எத்தனை மீட்டர் போகுது? நூறு மீட்டர் போயிருக்கு. ஓகேவா? அப்போ நூறு மீட்டர்னா இதுவும் நூறு மீட்டர்னால இதுவும் நூறு மீட்டருங்கிற போது சேம், இதுக்கு நேராகவே தான் நிற்கும். இதுக்கப்புறம் என்ன, ஆரம்ப புள்ளியிலேருந்து பறவை எவ்வளவு தூரத்தில் உள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. எது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு? இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஓகேவா? இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து எண்டிங் பாயிண்ட் இதுதான். ஓகேவா? இப்போ இங்கே எவ்வளவு தூரம் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இங்கே இரநூறு மீட்டர், இது முந்நூறு மீட்டர். அப்போ அது கரெக்டாக பார்க்கும்போது நூறு மீட்டர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ நூறு மீட்டர் தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நம்மளோட எக்ஸ்பிளனேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் செக்ஷனில் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்க பார்க்க கண்டிப்பாக மேக்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடி ஆயிருவீங்க. Twenty five out of twenty five எடுக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ராகினி வடக்கு திசை நோக்கி ஐந்து கிலோமீட்டர் நடந்து. அப்போ ராகினி வடக்கு திசையா? வடக்கு திசைனா மேல் நோக்கி எவ்வளவு வேல்யூ? அஞ்சு கிலோமீட்டர். கொஞ்சம் நம்ம கீழேயே நோட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ கொஞ்சம் கீழே நம்ம நோட் பண்ணலாம். ஓகேவா? வடக்கு திசை நோக்கி எத்தனை? அஞ்சு கிலோமீட்டர். அதுக்கு அடுத்தது என்ன? இடதுபுறம் திரும்பி. அப்போது இந்த மேல் நோக்கி வர்றதுல எது லெஃப்ட்டு எது ரைட்டு? இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. அப்போ என்ன, இடதுபுறம் தானே இந்த சைடு. இடதுபுறம் திரும்பி ஏழு கிலோமீட்டர். அப்போ ஏழு கிலோமீட்டர் நம்ம நோட் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது மீண்டும் இடதுபுறம் திரும்பி. இப்போ இந்த மாதிரி போகும்போது எது லெஃப்ட்டு எது ரைட்டு? இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. அப்போ இடதுபுறம் தானே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த சைடு இதுல இருந்து எத்தனை கிலோமீட்டர்? மூணு கிலோமீட்டர். மூணு கிலோமீட்டர் நடக்கிறார் எனில் கடைசியாக எந்த திசை நோக்கி நடக்கிறாள் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த சைடு கீழ் நோக்கி தானே.
இப்போ கீழ் நோக்கினா நம்ம என்ன பண்ணுவோம்? மேல் நோக்கி இருந்தால் வடக்கு, கீழ் நோக்கி இருந்தால் தெற்கு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்போ கீழ் நோக்கி இருக்கனால தெற்கு திசை நோக்கி தான் நடந்துக்கிட்டு இருக்கா. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப ஈஸியானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏ என்ற புள்ளியிலிருந்து ராம் வடக்கு பக்கமாக ஆறு கிலோமீட்டர் நடக்கிறார். அப்போது ஏங்கிற புள்ளி, இந்த புள்ளியிலிருந்து என்ன பண்ணுறார்? வடக்கு பக்கம்னா மேல் நோக்கி, மேல் நோக்கி எத்தனை கிலோமீட்டர்? ஆறு கிலோமீட்டர். இதான் வடக்கு பக்கம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பின் இடது பக்கமாக திரும்பி, அப்போ இந்த வடக்கு பக்கமாக போயிருக்காருன்னா எது லெஃப்ட்டு? இதுதான் லெஃப்ட்டு, இது ரைட்டு. என்ன பண்ணுறாரு? இடது பக்கம் அப்படின்னா இந்த சைடு, இந்த சைடு திரும்பி எட்டு கிலோமீட்டர் போகிறாரா? ஓகே, அப்போது எட்டு கிலோமீட்டர் நம்ம நோட் பண்ணிடுறோம். இப்போ இந்த டைரக்ஷன் போயிட்டு இருக்காரு நடந்து, பின் மீண்டும் இடது பக்கமாக. அப்போ இந்த சைடு போகும்போது இதுதான் லெஃப்ட்டு, இது ரைட்டு. அப்போ இடது பக்கம்னா இந்த சைடு தானே. திரும்பி எத்தனை கிலோமீட்டர்? பன்னெண்டு கிலோமீட்டர். இப்போ பாருங்க, இங்கே ஆறு கிலோமீட்டர்னா அப்படியே அது டபுள் ஆகும், பன்னெண்டு கிலோமீட்டர் கொஞ்சம் பெருசாக மாறும். ஸோ சின்ன ஒரு லாஜிக்கலாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகே, அப்போ தான் வந்து நீங்கள் டைரக்ஷனை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து பி என்ற புள்ளியை வந்து அடைந்தால், அப்போ பன்னெண்டு கிலோமீட்டர் போன பின்னாடி இதுதான் பிங்கிற பாயிண்ட்டு. ஓகேவா? அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? அடைந்தால் அவன் நிற்கும் திசை என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இங்கேயும் நம்ம என்ன பார்க்குறோம்? கீழ் நோக்கி இந்த சைடு தானே, வடக்கு பக்கம், அதாவது லெஃப்டில் திரும்பி இந்த டைரக்ஷனில் தான் போகிறாரு. அப்போ இது வந்து என்ன கீழ் நோக்கி அப்படின்னா தெற்கு திசை. ஓகே, ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். போன ப்ராப்ளம் பார்த்த மாதிரியே அதே தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு மனிதன் தெற்கு பக்கமாக முப்பது மீட்டர் நடந்து பின் இடப்பக்கம் திரும்பி, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம்? அந்த ஒரு மனிதன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தெற்கு பக்கம் அப்படின்னா கீழ் நோக்கி. ஓகேவா? ஸோ கீழ் நோக்கி எத்தனை மீட்டர்? முப்பது மீட்டரா? ஸோ முப்பது மீட்டர் நம்ம நோட் பண்ணிடுறோம். இப்போ கீழ் நோக்கி அப்படிங்கிறம்போது இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. இப்போ என்ன சொல்லிட்டாங்க? பின் இடப்பக்கம் திரும்பி அப்படின்னு சொன்னால இந்த சைடு தான். இந்த சைடு எத்தனை மீட்டர்? ஐம்பது மீட்டர். ஓகே, ஐம்பது மீட்டர் நடந்து பின் மீண்டும் இடது பக்கம். இப்போ இந்த டைரக்ஷன் போகிறாங்க அப்படின்னா இதுதான் லெஃப்ட்டு, இது ரைட்டு. இப்போ இடது பக்கம் அப்படி மென்ஷன் பண்ணால இந்த சைடு, இந்த சைடு திரும்பி முப்பது மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்போ ஏற்கனவே இந்த வேல்யூ முப்பது கிலோமீட்டர்னா முப்பது மீட்டர்னா அதே ஈக்குவலாக இந்த இந்த தான் இருக்கும். அப்போ முப்பது மீட்டர். இப்போ அவங்க ஆரம்பித்த இடத்தில் இருந்து, இந்த கேள்வியை தான் நீங்கள் கவனிக்கணும். அப்போது ஆரம்பித்த இடம் இந்த இடம், இதில் இருந்து எவ்வளவு தூரம் நடந்துள்ளார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்கன்னா கீழே இருக்க இந்த ஐம்பது மீட்டரே தான் இதுக்கும் வரும். ஓகே, இதுலேருந்து எவ்வளோ மீட்டர் நடந்துள்ளான் அப்படின்னா ஐம்பது மீட்டர் நடந்துள்ளார். அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கி ராஜு பன்னெண்டு மீட்டர். ஓகே, அப்போ ஒரு புள்ளியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, ஒரு புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டு மீட்டர் வடக்கு நோக்கி தானே. அப்போ இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இதுலேருந்து வடக்குனா மேலே. ஓகேவா, மேலே எத்தனை கிலோமீட்டர்? பன்னெண்டு மீட்டர். ஓகே, பன்னெண்டு மீட்டர் வடக்கு நோக்கி நடந்தார். வலதுபுறம் திரும்பி, அப்போ இதில் வந்து எது லெஃப்ட் எது ரைட்டு? இதுதான் லெஃப்ட் இது ரைட்டு. வலதுபுறம் திரும்பினா இந்த சைடு திரும்பி எத்தனை கிலோமீட்டர்? பத்து கிலோமீட்டர். ஆக்சுவலாக இது கிலோமீட்டரோ மீட்டருங்கிறதே மென்ஷன் பண்ணிடலாம், ஏன்னா எல்லாமே மீட்டர் தான் இருக்குது. அப்போ இதுவும் மீட்டர் தான் வரும். இங்கிலீஷில் கொஸ்டின் என்ன? கிலோமீட்டர். இங்கேயும் வந்து கிலோமீட்டர் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பத்து மீட்டர்னே நம்ம வச்சுக்கலாம். பத்து மீட்டர் நடக்கிறார். மீண்டும் வலதுபுறம் திரும்பி, இப்போ இந்த டைரக்ஷனில் போனவருக்கு எது லெஃப்ட் எது ரைட்டு? இது லெஃப்ட்டு இது ரைட்டு. வலதுபுறம் தானே, அப்போ இந்த சைடு வலதுபுறம் திரும்பி பன்னெண்டு மீட்டர். அப்போ இதுக்கு ஈக்குவலாகவே தான் இங்கேயும் வந்து அந்த பன்னெண்டு மீட்டர் நம்ம பார்க்கணும். பன்னெண்டு மீட்டர் நடந்தார். பின்னர் வலதுபுறம் திரும்பி ஐந்து மீட்டர் நடந்தார். அப்போ வலதுபுறம் பார்த்தோம்னா இது பத்துனா இதில் பாதி வரைக்கும் அஞ்சு மீட்டர். வலதுபுறம் அப்படிங்கிறப்ப இப்போ இங்கே லெஃப்ட்டு இது ரைட்டில் இதுதான் இந்த சைடு தான் வந்து வலதுபுறம். ஓகேவா, இது அஞ்சு மீட்டர் நடந்தார். இப்போது அவர் தொடக்க புள்ளியிலிருந்து எவ்வளவு தூரம் மற்றும் எந்த திசையில் இருக்கிறார்? இப்போ தொடக்க புள்ளியில் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இதுல இருந்து பார்க்கணும்னா அம் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கார். அஞ்சு மீட்டர் தூரத்தில் தான் இருக்கார். அப்போ இதுல இருந்து ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ரெண்டு ஆப்ஷனில் அஞ்சு மீட்டர் இருந்துச்சுன்னா நம்ம டைரக்ஷனையும் கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்னா இதுதான் வடக்குன்னு நம்ம தெரியும், இது தெற்கு அப்படின்னு தெரியும், இது கிழக்கு தானே. அப்போ கிழக்கு நோக்கி தானே அந்த எண்டிங் பாயிண்ட்டே இருக்குது. அப்போ கிழக்கு நோக்கி, அதுதான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு மனிதன் தெற்கு நோக்கி இருபது மீட்டர் நடக்கிறான். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தெற்கு நோக்கி அப்படிங்கிறம்போது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மென்ஷன் பண்ணி தெற்குனா கீழே. ஓகே, ஸோ கீழே இதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இதுலேருந்து கீழ் நோக்கி தானே தெற்கு நோக்கி, அதுலேருந்து எத்தனை மீட்டர்? இருபது மீட்டர் நடக்கிறார். பின்னர் வலதுபுறம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இது வலதுபுறம், இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. வலதுபுறம்னா இந்த சைடு எவ்வளவு நடக்கிறாரு? முப்பது மீட்டர் நடக்கிறாரு. அப்போது இதுதான் முப்பது மீட்டர். இப்போ இந்த டைரக்ஷனில் போயிட்டு இருக்காரு. பின் இடதுபுறம் திரும்பி, இப்போ இது லெஃப்ட்டு, இதுதான் ரைட்டு. அப்போ இடதுபுறம் அப்படின்னா இந்த சைடு. ஓகேவா, இந்த சைடு எத்தனை கிலோ எத்தனை மீட்டர் போகிறாரு? இடதுபுறம் திரும்பி இருபது மீட்டர் போகிறாரு. அப்போ லெஃப்ட்டு ரைட்டு நம்ம பார்க்குறோம். இதுலேயும் இருபது மீட்டர் போயிட்டாரு. மீண்டும் இடதுபுறம் திரும்பி, அப்போ கீழ் நோக்கி வர்றதுல எது லெஃப்ட்டு எது ரைட்டு? ஓகேவா, ஸோ இது லெஃப்ட்டு இது ரைட்டு. அப்போ இடதுபுறம் அப்படின்னால இந்த சைடு இங்கே வந்து எவ்வளோ போகிறாரு? முப்பது மீட்டர் நடக்கிறாரு. அப்போ முப்பது மீட்டர்னா இதுக்கு ஈக்குவலாகவே க இந்த பாயிண்ட்லேயே வந்து முடியும். இதுதான் முப்பது மீட்டர். இப்போ இதுதான் எண்டிங் பாயிண்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே இல்லை. அப்போ அவர் தொடக்க நிலையில் இருந்து, அப்போ தொடக்க பாயிண்ட் இதுதான், தொடக்க நிலையிலிருந்து எவ்வளவு தூரம் இருக்கிறார் அப்படின்னா இந்த அளவு இந்த அளவு இருபது மீட்டரா? ஸோ இருபது மீட்டர். அதுக்கப்புறம் இந்த அளவு, இந்த வேல்யூங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இருபது நம்ம நோட் பண்ணுறோம். ஸோ இங்கே இருபது மீட்டர். அதுக்கப்புறம் இந்த இதுலேருந்து இதுக்கு வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் இங்கே இருபது மீட்டர் தானே. அப்போ மொத்தத்துக்கு நாற்பது மீட்டருங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர். ஆப்ஷனில் நான் தப்பாக கொடுத்துட்டேன். ஸோ ஏதாவது ஒன்று நீங்கள் நாற்பது மீட்டர் என்னன்னு நீங்கள் மாற்றிக்கோங்க. நாற்பது மீட்டர் தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ இதில் நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். நாற்பது மீட்டருங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம கரெக்டாக டைரக்ஷனை மட்டும் எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் டைரக்ஷன் என்ன, லெஃப்ட் ரைட் என்ன, இதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் உங்களுக்கு ஆன்சர் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கொஸ்டினில் மிஸ்டேக் இருந்தாலும் நம்மளால் ஸ்ட்ராங்காக சொல்லிட முடியும். ஓகே, இது இதில் மிஸ்டேக் இருக்குது, இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும் அப்படிங்கிறது. ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணவங்களும் நீங்கள் அதை பற்றி என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு மனிதன் கிழக்கு நோக்கி ஐந்து கிலோமீட்டர் தூரம் செல்கிறார், பின் தென்மேற்காக. ஸோ இந்த டைரக்ஷன் நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஓகே, ஒன் பை ஒன்னாக கரெக்டாக நீங்கள் சார்ட்டு கிரியேட் பண்ணுங்கள். இப்போது ஒரு மனிதன் கிழக்கு நோக்கி, ஸோ கிழக்கு நோக்கி அப்படின்னா இப்போ இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இதுதான் வச்சுக்கலாம். இதில் இருந்து கிழக்கு நோக்கினா இந்த டைரக்ஷன். ஸோ இதில் எத்தனை கிலோமீட்டர்? அஞ்சு கிலோமீட்டர் போகிறாங்க. பின்னர் தென்மேற்காக அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இங்கேருந்து எது தென்மேற்கு? உங்களுக்கு இது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் இப்போ இது வடக்கு, இது தெற்கு, நல்லா சின்னதாகவே நோட் பண்ணிடலாம். இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. ஓகேவா? அதாவது மேற்கு. இப்போ என்ன பண்ண சொல்லிட்டாங்க, தென்மேற்காக அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. தென்மேற்கு அப்படின்னா இப்போ இது மேற்கு, வெஸ்ட்டு, இந்த டைரக்ஷன் மறந்துடக்கூடாது. இந்த டைரக்ஷன் இதுதான் தென்மேற்கு. இந்த டைரக்ஷனில் எத்தனை கிலோமீட்டர் போகிறாரு? அஞ்சு கிலோமீட்டர் போகிறாங்க. ஓகே, ஸோ அப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிறாங்க. நெக்ஸ்ட்டு மீண்டும் வடமேற்காக. ஸோ அப்போ இங்கே நீங்கள் நோட் பண்ணுறீங்க, இங்கே இந்த பாயிண்ட்ல இருந்து, சாரி, ஸோ நல்லா பாயிண்ட்டை கவனிக்கணும். இந்த பாயிண்ட்ல இருந்து இப்போ உங்களுக்கு இந்த பாயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாலாம் உங்களுக்கு இருக்காது, ஒரு இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஓகே, ஏன்னா கிராஸாக தானே வர்றாங்க, ஈக்குவலாக இது வரைக்கும் வராது. ஓகேவா? ஸோ அப்போது இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் அஞ்சு கிலோமீட்டருங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இங்கே நீங்கள் டைரக்ஷன் கூட நீங்கள் நோட் பண்ணி பார்க்கலாம். இது மேலே வடக்கு, கீழே வந்து தெற்கு, இது எப்பயும் போல் கிழக்கு ஈஸ்ட்லேயே நோட் பண்ணிடுவோம், இது வெஸ்ட்டு நோட் பண்ணிடுவோமா, அதாவது மேற்கு நோட் பண்ணிடுவோமா, இது கிழக்கு மேற்கு கரெக்டாக நோட் பண்ணுங்கள். இப்போ வடமேற்கு அப்படிங்கிறம்போது எந்த டைரக்ஷன்? இந்த டைரக்ஷன் தானே. ஸோ இந்த டைரக்ஷனில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர். அப்போ அஞ்சு கிலோமீட்டருங்கிறதே நீங்கள் இங்கே நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், அஞ்சு கிலோமீட்டர் இந்த டைரக்ஷனில். சரி, அவன் தொடங்கிய இடத்திலிருந்து இப்போது எங்கே இருக்கிறான் அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் என்ன பண்ணால் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே வந்தாச்சு. அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் நீங்கள் அழகாக இதற்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு டைரக்ஷன் கன்ஃபியூஸ் ஆனால் எந்த இடத்துல நின்னாங்களோ, அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு எந்த இடத்துல நின்னாங்களோ அங்கே ஒரு டைரக்ஷன் நோட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக டைரக்ஷன் நோட் பண்ண, அப்போ நான் ரெண்டாவதாக சொன்ன அந்த பாயிண்ட்டு உங்களுக்கு கிளியராக புரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த்து சவுத் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வடமேற்கு வடகிழக்கு இந்த மாதிரி ட்ரிக்கு நீங்கள் நல்லா அந்த டைரக்ஷன் தெரிஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி கொஸ்டினாக உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும், எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல். ஓகேவா? புரிஞ்சா? ஸோ கொஸ்டின் தான் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அழகாக அந்த சார்ட்டு க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம டைரக்ஷன் சம்மந்தமாக எப்படி கேள்வி கேட்டாலும் இப்போ நீங்களே கவனிச்சிருப்பீங்க, ஒரே மாதிரி தான் ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். வேல்யூ அந்த இடது வலது இதுதான் மாறிக்கிட்டே இருந்திருக்கும். மற்றபடி எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். ஸோ இனிமேல் டைரக்ஷன் சம்மந்தமாக என்ன கேள்வி கேட்டாலும் உங்களால் ஸ்ட்ராங்காக ஆன்சர் அடித்து பதில் சொல்ல முடியும். இதுதான் ஆன்சர் வரும் அப்படிங்கிறத ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் தெளிவாக வருவீங்க. ஸோ நம்மளோட எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் லைக் பண்ணிட்டு வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் முழுமையாக பார்த்தவங்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் உங்களோட கமெண்ட் செக்ஷனையும் வேல்யூபிளான கமெண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே போல் ஆல் பட்டனையும் கிளியர் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு நான் யூடியூப் மூலயமா உடனே நம்மளோட வீடியோஸ் வரும். என்னோடய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ குரூப் ஃபோர் டே டேட்டு நெருங்கிருச்சு. நான் ஆல்ரெடி பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டும் ப்ளஸ் பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டும் இதுக்கான ஷெடியூல் நோட் பண்ணி பன்னெண்டு டாப்பிக்கில் ஆல்மோஸ்ட் பதினொன்று முடிஞ்சுச்சு. நாளைக்கு சண்டே பதினோராவது டெஸ்ட் எழுதுகிறாங்க. ஸோ இது இதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னா பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணாலுமே கூட எல்லா டெஸ்ட்டுக்கான கொஸ்டினும் அதோட பிடிஎஃப் அவைலபிள் தான். அதே போல் ஆன்சர் கீ பிடிஎஃப்பும் அவைலபிள் தான். நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் அந்த டாபிக்குரிய கொஸ்டின் ஷெடியூல் என்ன அப்படின்னு பார்த்து பார்த்துக்கலாம். அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் அவைலபிளாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்குமே குரூப் ஃபோராக இருக்கட்டும், அதே போல் இதுக்கு அடுத்து வரக்கூடிய குரூப் டூவாக இருக்கட்டும், என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இது முடிஞ்ச பின்னாடி குரூப் ஃபோர் முடிஞ்ச பின்னாடி குரூப் டூக்கான நியூ பேட்சை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அது வரைக்கும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணி இதெல்லாம் நீங்கள் பிடிஎஃப்லாம் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது போக இதே கான்செப்டில் ஃபுல் டெஸ்ட்டும் உங்களுக்கு கொஸ்டின் பிடிஎஃப் வந்துடும், அதுக்கான ஆன்சர் கீ பிடிஎஃப் வந்துடும், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்துடும். நல்லா தெளிவாக பார்க்க முடியும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட், ஓகேவா? ஸோ த்ரீ ஹண்ட்ரட் இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு உடனே டெலிகிராம் லிங்க், ரெண்டு டெலிகிராம் லிங்க் கொடுப்பேன். ஒன்று previous year question Telegram link, அது இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னா நீங்கள் அதை பார்க்கலாம்.
அதுலேயும் question P D F, answer key P D F, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் ரெண்டாவது இப்போ two thousand twenty five group ஃபோருக்கான ஒரு ஷெட்யூல் நோட் பண்ணி, ஒரு தேர்ட்டி டேஸ் ஷெட்யூல் நோட் பண்ணி அதில் தான் வந்து உங்களுக்கு டாபிக் வைஸாகவும் நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணி பார்க்கலாம், அதற்கான ஃபுல் டெஸ்ட்டாகவும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு டெலிகிராம் குரூப்புமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. நீங்கள் எல்லா எக்ஸாமுக்குமே இதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். லைஃப் டைம் தான். நீங்கள் ஜஸ்ட் முந்நூறுரூவா நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் டைம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட கைடன்ஸோட இன்னும் ஷார்ட்கட் அப்டேட், அதே போல் நான் டெஸ்ட் கொஸ்டின் அப்டேட் இதெல்லாமே தேவை அப்படின்னா அடுத்தடுத்த பேட்ஜே இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்த பேட்சில் ஜாயின் பண்ணலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய டெஸ்ட் கொஸ்டின், இந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறது மூலயமாவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ யாருமே நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் கவனிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா யாருமே நீங்கள் டெஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட வேணாம். நீங்கள் பாதி படிச்சிருக்கீங்களோ இல்லையோ, உங்களுக்கு கிடைத்த டயத்தில் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துறீங்க. அதனால் உங்களை நீங்கள் குறைவாக நீங்கள் எடுக்காதீங்க, உங்களை தாழ்த்தி நீங்கள் மதிப்பிடாதீங்க. கிடைக்கிற டயத்தில் நீங்கள் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் எதுவுமே தெரியாமல் அட்டன் பண்ணியிருக்கும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போ நான் அதற்கான ஆன்சர் கீ சொல்லி இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்போது, ஓ அப்போது நம்ம இந்த மாதிரி நம்ம இதை பண்ணியிருக்கலாமோ, இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்கலாமோ, இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அப்போதைக்கு நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்க பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் ஹாலில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு எப்பயுமே மறக்காமல் குயிக்காக ஞாபகத்துக்கு வரும். ஓகே, ஸோ அதனால் நம்பிக்கையோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம எல்லா நீங்கள் பண்ணுற எந்த ஒரு விஷயமே வேஸ்ட் ஆகாது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.